மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ம் ம்
ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
இங்க ஏன் நீ பாவம் செய்யாத ஒரு விசித்திரமான ஒரு காரியம் இருக்கு. அது என்ன? அதாவது உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு தண்டனை, என் பிள்ளைக்கு தண்டனை, என் மிருகத்துக்கு தண்டனை, எல்லாத்துக்கும் தண்டனை. செத்த பிறகு இருக்கா? அதான் முக்கியம். செத்த பிறகு உன்னை மறுபடியும் என்ன செய்வாங்களாம்? உயிரோட எழுப்புவாங்களாம். செத்த பிறகு உன்னை மறுபடியும் நியாயாசனத்துக்கு முன்னாடி நிறுத்துவாங்களாம். செத்த பிறகு உன்னை நியாயம் தீர்ப்பாங்களாம். நியாயம் தீர்க்கிறது எப்படியா? நரகம், நித்திய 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 காலம். இனி பாவம் செய்யாத, இனி பாவம் செய்யாத, செய்த என்ன? நரகம். ஏன்? தேவன் என்கிற ஒருவர் இருக்கிறார், JESUS CHRIST என்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் என்னவா, உன் சரீரத்தை கொன்ன பிறகு உன் ஆத்துமாவை கொல்லக்கூடிய அதிகாரம் அவருக்குள்ள இருக்காம். உன் ஆத்துமாவை நரகத்துக்கு தள்ளக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்காம். ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து ஒன்பது வசனத்தை வாசிங்க. ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து ஒன்பது வசனம்.
பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பவிடாமல்,
ம் அதாவது நமக்கு என்ன தோணும் தெரியுமா? என் ஆண்டவர் இப்படியெல்லாம் தண்டிப்பாரான்னு. நமக்கு என்ன அந்த குறுக்கு புத்தி சாத்தான் தந்திரம் சொல்லுவான், நீ என்ன பாவம் செய்துட்டு போ, கிருபை உனக்கு பின்னாடி இருக்கியா. அது பின்னாடி என்ன தெரியுமா, இந்த கார் வாஷிங் பண்றது மாதிரி எப்படி சோப்பு போட்டு தண்ணி விட்டு அழகா கழுவுறது மாதிரி ரத்தம் உன் பின்னாடியே வருது, அது கழுவிட்டே இருக்கும். நீ பாவம் செய்துட்டே போ, பின்னாடி ரத்தம் வந்துட்டு இருக்கும். இல்ல, வேதம் தெளிவா சொல்லுது, ஒன்னு அவர் நியாயம் தீர்ப்பா நரக தள்ளுவாரு. வாசிங்க.
பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பவிடாமல்
எப்படி தேவனோடு எப்பொழுதும் கூட இருந்து தேவன் சொன்னதை அப்படியே செய்துட்டு இருந்து வழி விலகி போனதான தூதர்களையே தப்ப விடல. தெளிவா கவனிங்க, பாவம் செய்த தூதர்களை தப்ப விடாமல் ம்
அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாயத்தீர்ப்புக்கு வைப்ப வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து
ம் ம் அவங்கள நியாயத்தீர்ப்புக்கு ஒப்பு கொடுத்து நரகத்துக்கு தள்ளக்கூடிய நிலை வச்சிருக்கிறாரு. ம் ம்
பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
ம் ம் தேவதூதர்களை தப்ப விடல. நோவா என்கிறதான ஒரு மனுஷன் வாழ்ந்த காலத்துல எட்டு பேரை மட்டும் விட்டுட்டு மீதி உள்ள எல்லா ஜனங்களையும் அழித்தவர் தேவன். அப்போ இறந்த பிறகும் நரகத்துக்கு தள்ளக்கூடிய அதிகாரம் ஒரு இடத்துல இருக்கு, அவருக்கு பயப்படுங்க. அப்படின்னா பாவம் செய்யாதீங்க. ஒன்பதாம் வசனம்.
கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாவர் உள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார்.
ம் ஆஹ் தேவன் எதை அறிந்திருக்கிறாரான்னு தெரியுமா? அக்கிரமக்காரரை.
பாவிகளை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கு. அப்படின்னு என்ன? தற்கொலை பண்ணி நீங்க செத்துடலாம், வலி தாங்க முடியாம, வேதனை தாங்க முடியாம, சமாதான கேடு தாங்க முடியாம, நிம்மதி இல்லாம செத்து போகலாம். ஆனா அப்படி சாவுறவங்களையும் அவர் என்ன செய்யறாராம்? ஆக்கினைக்குள்ளானவர்களாக, நீ நரகத்துக்கு தான் போகணும்னு சொல்லி அதுக்குள்ளவர்களாக உங்களை நியாய தீர்ப்பு நாளுக்கு என்று வைக்கவும் அறிந்திருக்கிறார். அவருடைய அதிகாரம் அப்படிப்பட்டது. பயந்துதான் ஆகணும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிங்க. சரியா? அப்ப ஆண்டவர் இறக்க உள்ள தேவன் தான், ஆனா கண்டிப்பா நியாயம் தீர்ப்பார்.
அது நிமித்தம்
சரி, ஒவ்வொரு தலைமுறை, ஒவ்வொரு நாற்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு பெரிய பெரிய தலைமுறைகள்லாம் வருது. பல பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான ஜனங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டாங்க. இவங்களை எல்லாரையும் ஒரு இடம் தாக்கு பிடிக்குமா? ஆண்டவர் மனுஷனை உருவாக்கின காலத்துல இருந்து இது வரைக்கும் உள்ள ஜனங்கள் எல்லாருமே அது கொள்ளுமானா? அது கொள்ளும். அந்த இடம் தாக்கு பிடிக்கும். வாசிங்க.
அது நிமி-
அது நிமித்தம் பாதாளம் தன்னை விரிவாக்கி
அது நிமித்தம், எது நிமித்தம்? இனி பாவம் செய்யாதே என்று சொல்றமே, அதுக்கு செவி கொடுக்காம நான் பாவம் தான் செய்வேன், துணிகரமானவர்கள். ஏ உனக்கு அதிகம் கேடு வரும், வந்துட்டு போட்டு பாப்போம் பாப்போம். இது நிமித்தம், மீறுதல் நிமித்தம், பாவத்து நிமித்தம், இது நிமித்தம். ம்
பாதாளம் தன்னை விரிவாக்கி
ஆ இந்த பாதாளம் எப்படி உள்ள ஆட்கள் போக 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 இடம் கொள்ளாதுன்னு இல்லை, அது தன்னை விரிவாக்கு, தன்னை தானே அது என்ன செய்யுமா? விரிவாக்குமா. அதாவது ஆட்கள் வர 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 அப்படியே விரிவாகி கொண்டே இருக்கும். ம்
தன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது.
ஆ அது வாயை ஆண் பிளந்துட்டு இருக்கிறதுனால அதுக்கு வாய் வலி ஒன்றும் வராது. அது எவ்வளவு பேரும் சாடினாலும் அதுக்கு எதிரே விரியும். ஐம்பது பேர் சாடுறாங்களா அப்படி விரியும், ஆயிரம் பேர் சாடுறா அப்படி விரியும். அப்படி அது விரிஞ்சு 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 மட்டில்லாமல் திறந்து ம் ஆ எத்தனை நூறு கோடினாலும் சரிதான் திரள் கூட்டமும் ம் ஆ
அவர்கள் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர் அவர்கள் ஆடம்பரமும் அவர்களில் களி கூறுகிறவர்களும் அதற்குள் இறங்கி போவார்கள்.
ம் இப்ப என்ன களி கூறணும், இப்ப என்ன சுகபோகமா இருக்கணும், இப்ப என்ன சந்தோஷமா இருக்கணும். என்ன செய்வாங்க? முடிவு எங்க? அதிக கேடு எங்க? உள்ள அப்படியே இறங்கி போவாங்க.